நல்லது அவ்வளோ. இந்த வாசனையே வந்து சும்மா அற்புதமாக இருக்கும். ஒரு இலை கிள்றது கூட எனக்கு மனசே வர மாட்டேங்குது. இருந்தாலும் உங்களுக்காக கிள்றேன். ஒரு கிள்ளி இலை கிள்ளி பாருங்க, சாறு வரும் நல்லா. சாறு வருதா? இது மோந்து பாருங்கள், சாறு வரும். ஆஹா, அற்புதமான வாசனை. இந்த மாதிரி இது மாதிரி நம்ம பயன்படாத பொருள் பழசாயிடுச்சுன்னா கூட அதில் எடுத்து இந்த நல்லா குடை இல்லைன்னா செடிகள் சிலது போட்டோம்னா வளரும். கீழே நெல்லிலாம் நிறைய வளர்ந்துருக்கு. இதெல்லாம் இயற்கையாக வளருது, நம்ம வைக்கல. கீழே நெல்லி பாருங்கள், ஒரு மண் வளம் இருந்தால் அதில் தானாகவே எப்படியாவது வந்து முளைச்சி வள வளர்ந்துருக்கு. இதெல்லாம் பயனுள்ளது. எப்போனா தேவைன்னா இந்த கீழே நெல்லி பறித்து நம்ம சாப்பிட்லாம். நான் சாப்பிட்ருக்கேன். அதுமாதிரி க கற்றாழை, அலோவீரான்னு சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய கற்றாழை. இது அதனால் மூலிகைகள் கொஞ்சம் சின்ன சின்ன நமக்கு அருகாமையில் இருக்கிற மூலிகை கொஞ்சம் இந்த மாதிரியான இதை கொஞ்சம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா, இது ரொம்ப பெரிய தோட்டங்கள்லாம் போடலை, ஓரளவுக்கு சிலதெல்லாம் காஞ்சிருது அதிகமான வெயில் காலம் இருக்கிறதுனால. இப்போ கொஞ்சம் இப்போ நல்லா வளருது பாருங்கள், பசுமையாக வளர ஆரம்பிக்குது. நல்லா படரும். அப்பப்போ வெட்டி விடுவார் எங்கள் அண்ணன். ஆனாலும் நிறைய நிறைய வளரும். இது பாருங்க, சாதாரண கொட்டி வச்ச இந்த மண் இடத்துல இவ்வளவு பாருங்க, இவ்வளோ தோட்டமாக வளருது பாருங்க. இதுதான் இயற்கை. இதெல்லாம் கீழாநெல்லி பாருங்க. கீழாநெல்லி எதுக்கு நல்லதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கீழாநெல்லி அவ்வளோ நல்லது. மஞ்சள் காமாலைக்கு எதிரி தான் இந்த கீழாநெல்லி. பாருங்க, மஞ்சள் காமாலையை ஒழிக்கக்கூடியது, அழிக்கக்கூடியது அந்த கீழாநெல்லியில் இருக்குது சத்து. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சரி, மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம்னா இங்கே முருங்கை மரத்தோட பூக்கள். மழையில் கொஞ்சம் புயல் காற்றுல இந்த ஃபென்கள் ஃபெஞ்சல் என்ன பண்ணாருன்னா சாய்ச்சிட்டு போயிட்டார். கொஞ்சம் சாய்ந்து இருக்கு, கட்டியிருக்கிறோம் இங்கே. இதை பிடிச்சி கட்டி இப்படி போட்டு வச்சுருக்கோம். இது முருங்கை பூ கொஞ்சம் இப்போ பூ கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் மழை புயல் இருந்ததுனால. இப்போ திரும்பவும் துளு நல்லா துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிருவாங்க செழிப்பாக. ஏன்னா மண் வளம் நல்லா இருக்குது, ஈரப்பதம் நல்லா இருக்கிறதுனால அவங்க நல்லா வளர்ந்துருவாங்க. சரி, இப்படியே இந்த இதை வந்து முடிக்கிறோம். முருங்கை பூவில் முடிக்கிறேன். சத்து மிகுந்த இந்த முருங்கை பூவில் முடிக்கிறேன். முருங்கை பூவில் கூட அவ்வளோ ஆற்றல் இருக்குது, சத்து இருக்குது நிறைய. இப்போ இது வந்து முருங்கை பூவை சமைச்சுலாம் சாப்பிடுவாங்கன்னு தெரியும். நிறைய உடல் நலத்துக்கு பயனுள்ளது. முக்கியமாக வந்து இப்போ பெண்களுடைய கருப்பை சிக்கல்கள், கருப்பை பிரச்சனைகள்லேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க முருங்கைப்பூ. அதனால் முருங்கைப்பூ கிடச்சிதுன்னா நீங்கள் துவையல் பண்ணி பிரட்டி இது மாதிரிலாம் சாப்பிடுங்க.
முருங்கைக்கீரை ஒரு எடுத்துக்கிட்டது எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரத்த சோகை அப்படி இதெல்லாம் கட்டுப்படுத்தும். அனீமியாவா அதெல்லாம் கட்டுப்படுத்தும், குறைச்சிரும். ரொம்ப தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருந்தால் நமக்கு வந்து மருத்துவரை தேடி போக வேண்டியதில்லை, மருந்துகளை நாட வேண்டியதில்லை. ஆங்கில மருந்துகள் அதுக்கு அது நாடாமல் இருந்தாலே நமக்கு பொருட்செலவுலாம் குறைஞ்சிரும். நமக்கு பெருசாக உடல் நலமே மிகப்பெரிய செல்வம் தானே. அது நம்மக்கிட்ட இருந்ததுன்னா மற்ற செல்வங்கள்லாம் தானாக நமக்கு கிடச்சிரும், வந்துடும் அப்படின்றது தான் இங்கே நான் வலியுறுத்துகிறேன். யாருக்கு தேவையோ எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த நல்ல விஷயங்களை. ஏற்கனவே தெரிஞ்சுது எங்களுக்கு தான், இதில் நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு இருந்தால் நீங்கள் வேறு யாருக்காவது அதை நிறைய சொல்லுங்கள். சரிங்களா? இதான் மகிழ்ச்சி. இப்போ சின்ன குருத்து பாருங்க, சின்னதாக இங்கே பாருங்கள், இதில் முடிப்போம். சின்னதாக பாருங்கள், இந்த மழையில் அழகாக வளர்ந்துருக்கு. துளிர் விடுகிறது, துளிர். சரி, எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு லைவில் என்றைக்கு போடுறேன்னு தெரியல, பார்ப்போம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். என்னடா இது? Quick share போதுமா? Quick share create post. இது காப்பி லிங்க்கு காப்பீடு ஆயிடுச்சு. இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது.